அரசர்குளம் கீழ்ப்பாதியில் பாலம் மற்றும் சாலை அமைக்க அமைச்சர் மெய்யநாதன் அடிக்கல் நாட்டினார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட அரசர்குளம் கீழ்ப்பாதியில் உள்ள ஓடு பாலமானது பழுதடைந்து பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத சூழலில் இருந்தது. மேலும் அரசர்குளம் கீழ்ப்பாதி மங்களநாடு ஆற்றுக்கரை சாலையும் சேதமடைந்த நிலையில் இருந்தது. இதுகுறித்து தகவல் அறிந்த அமைச்சர் மெய்யநாதன் உடனடியாக அப்பகுதிக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை அனுப்பி பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான இப்பணிகளை ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் ஓடு பாலமும் ரூபாய் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் அரசர்குளம் மங்களநாடு செல்கின்ற சாலையை புதுப்பிப்பதற்கும் அரசாணை பெற்று அப்பணிகளுக்கு தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ வி மெய்யநாதன் அடிக்கல் நாட்டினார்.
வந்துட்டாங்களா? சரி, பதினஞ்சு வருஷம் சார். ஏய்யா, ரோடு டெண்டர் போட்டதுக்கு யாராச்சும் போராட்டம் பண்ணுவாங்களா உலகத்துல?
அம்மா நீங்கள் வந்துருமாங்கண்ணே.
வேற என்ன சொல்லுங்க.
அம்மா நீங்கள் வந்துருமாங்கண்ணே. அம்மா.
இங்கிட்டு வாங்கண்ணே. இவர் என்ன மச்சான் மறைக்கிறாரு?
ஆ, okay sir.
வாங்க.
ஒரே ஆள் வேணாம், இதை கொடு. அது வேண்டாம்.